அனைவருக்கும் வணக்கம். இன்று Mar 21, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 80 ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு 1 ரூபாய் 50 பைசாவும் 10 கிராமிற்கு 15 ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோவிற்கு 1500 ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி 81 ரூபாய் 50 பைசாவாகவும் 10 கிராம் வெள்ளி 815 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 81,500 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 95 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 760 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 6,705 ரூபாயாகவும் 8 கிராம் 53,640 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 67,050 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு 95 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 760 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 6,235 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 49,880 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 62,350 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.